அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ வியாழக்கிழமை எடுத்தது. மதியம் பன்னெண்டரை மணிலேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேங்க. அந்த அன்னைக்கு நல்ல வெயில் தான், அதாவது நேற்று. பட் இன்னைக்கு இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன்ல, இப்போ செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. அப்படியே ஆப்போசிட் நேற்றுக்கும் இன்றைக்கும். நேற்றே பார்த்திங்கன்னா லைட்டாக காற்றடிச்சிட்டு தான் இருந்ததும், இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த வெயில் சூப்பராக இருந்ததுங்க. ஃபீல் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. அதை என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்தாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு வாஷ் பண்ணியாச்சு. பாத்திரம், கவுண்டர் டாப், கேஸ் எல்லாமே நீட்டாக தொடச்சி முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் வீட்டு வேலைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி காலையில் நம்ம என்ன பண்ணோன்றதை பார்க்கலாமா? ஹஸ்பண்ட் சீக்கிரமாக கிளம்பி போன மாதிரி இருந்தது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றிட்டு அவருக்கு நேற்று வச்ச குழம்பு வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன். அவர் கிளம்பி போன பின்னாடி எனக்காக கருப்பு உளுந்து கஞ்சி தான் செஞ்சுருந்தேன். ஸோ நானுமே குடிச்சிட்டு ஹஸ்பண்டுக்குமே கொஞ்சம் வச்சுருக்கேன். ஈவினிங் வந்தாங்கன்னா அவருக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் தான் கிளறி இருந்தேன். அதுக்கு தொட்டுக்க ஹஸ்பண்ட்க்கு இந்த வாழைக்காய் இருக்குல்ல, அதில் தவா ஃப்ரை பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சு. நமக்கு அப்புறம் மெதுவாக சாப்பிடும்போது பண்ணிக்கலான்ட்டு விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு வாழைக்காவை எடுத்து வச்சங்க. இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தது. நாலு வாழைக்காய் கொடுத்தாங்க. குட்டி குட்டியானது தான், இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவங்க வீட்டு வாழைக்காயில். ஸோ பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சேன், கட் பண்ணலாம் செய்யலாம் அப்படின்ட்டு. அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாருமே பரபரப்பாக ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம்ல, என்ன வேலை? இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே பரபரன்னு வேலை பார்த்துட்ருக்கோம். குழப்பமாகவும் இருக்குது. அந்த வேலை பண்ணுறதுக்காக தான் மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. சரி இந்த வேலை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு நான் கிளம்பி போயிட்டேங்க. போயிட்டு வீட்டுக்கு வரதேக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே கால் மணி ஆயிடுச்சு. அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி எங்களுக்கு, எங்கள் மாமியாருக்கு, மாமனாருக்குன்ட்டு எல்லாருக்குமே ஃபில் பண்ணி ஒரு வேலை முடிஞ்சிடுச்சு, கொடுத்து அனுப்பியாச்சு. வந்தாச்சு வீட்டுக்கு. வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த வாழைக்காவை எடுத்து உரித்து கட் பண்ணி இப்போ மசாலா தடவி ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளானதுங்க, பட் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் என்னுடைய ஸ்டைல் இது. நான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், அப்புறம் உப்பு, கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், வெந்தயத்தூள், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு வாழைக்காவை நல்லா பெரட்டி அப்படியே டக்குன்னு எடுத்து போட்டு தவாவில் ஃப்ரை பண்ணி எடுத்துப்பேன். இந்த வாழைக்காய் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். தவாவில் தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் எண்ணெயை அதிகமாக சேர்த்துட்டு நம்ம மீன் ஃப்ரை பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகணும், நல்லா செவந்து வரணும். அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா வெளியில் ரோஸ்ட் ஆயிரும், பட் உள்ளே வந்து அப்படியே இருக்கும். அது நம்ம வாய்க்கு வந்து அரிப்பை கொடுக்கும். ஸோ லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்றதுக்கே மணி மூணு ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்ததே ரெண்டே கால் ஆயிடுச்சா. சமைச்சு நம்ம வீடியோ வேறு எடுத்திருக்கோம், அப்போது கண்டிப்பாக டைம் ஆக தான் செய்யும். சின்ன வேலை கூட டைம் எடுக்க செய்யுதுங்க வீடியோ எடுக்கும்போதும். ஸோ சாப்பிட்றதுக்கே மூணு மூணே கால் ஆயிடுச்சு. எனக்கு வேறு கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது போயிட்டு வந்தது. ஸோ நான் கொஞ்சம் நேரம் அப்படியே படுத்துட்டேங்க. தூங்கலை, பட் ஃபோன் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாலரை மணிக்கு தான் எந்திரிச்சு மறுபடியும் நம்மளுடைய ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும்ல. ஸோ வீடு வாசல் பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது அப்படின்ட்டு ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம டெய்லியும் வெளியில் போயிட்டு வேலை பார்த்துட்டு வரோம் அப்படின்னா நம்மளுக்கு டயர்டாக தெரியாதுங்க. பட் என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியில் போயிட்டு வரோம், ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு வந்தாலே பார்த்திங்கன்னா ஏதோ பெரிய மலையை நகர்த்தி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. எனக்கு மட்டுமான்னு தெரியல, பட் எனக்கு இப்படி தான் இருக்குது. எங்கேயாச்சும் ஒரு மணி நேரம் தாங்க போயிட்டு வந்தேன், அதுக்கே ஏதோ வெட்டி முறிச்சிட்டு வந்த மாதிரி அந்த அளவுக்கு ஃபீலாக இருந்தது, எனக்கு டயர்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு இருந்த பாத்திரமும் வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா முதல்ல சாப்பிட்டுட்டு பாத்திரம் வாஷ் பண்ணல, நாலு பாத்திரம் தான், அதையும் வாஷ் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸுக்குன்னு பெரிய எதுவுமே மெனக்கிடலைங்க. ஒரே ஒரு பொமக்ரனேட் எடுத்து உரித்து சாப்பிட்டுட்டேன். ஏன்னா மூணு மணிக்கு தானே சாப்பிட்டோம் லஞ்சு, ஸோ ஃபில்லிங்காகவே இருந்தது. அடுத்து அப்படியே டின்னருக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ மணி ஆறரை மணி ஆகுது. நான் காலையில் கருப்பு உளுந்தங்கஞ்சி செஞ்சேன்னு சொன்னல, அப்போவே தேங்காய் பால் எடுத்தேன். ஒரே ஒரு தேங்காய் பால், ஃபஸ்ட்டு பால் தான் எடுத்தேன். ஸோ அந்த தேங்காவை வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அந்த தேங்காவே இப்போ குழம்புக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பழமான தக்காளி, அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு மைய அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பழமான தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது பீட்ரூட் தான். ஒரு கால் கிலோ பீட்ரூட்டை நல்லா பெருசு பெருசாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கைப்பிடி கடலப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் நிறைய நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லிங்காக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன குழம்பு அப்படின்னா பீட்ரூட் சால்னா. நம்ம வெஜ்ஜு சால்னா, எம்டி சால்மா, எம்டி சால்னா, அப்புறம் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சால்னாலாம் சாப்பிட்ருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சால்னா. பீட்ரூட்டே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்து மூடி போட்டு விட்டுடுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எதுக்காக அப்படின்னா இது சால்னா இல்லை, ஸோ நல்லா லிக்யூடாக இருக்கும். அப்போ தான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு, இல்லை மதியம் ரைஸுக்குமே இது போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கர் மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஏன்னா நம்ம கடலப்பருப்பும் சேர்த்துருக்கோம், பீட்ரூட்டும் கொஞ்சம் பெருசு பெருசாக சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு இறக்கியாச்சும். அடுத்து இன்றைக்கி நம்ம நைட்டு டின்னருக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஆப்பம் தான். இதுக்குன்ட்டு ஸ்பெஷலாலாம் நான் மாவு அரைக்கலைங்க. வீட்டில் இருந்த இட்லி தோசை மாவுலேயே நான் செஞ்சு எடுத்துட்டேன். அதுவும் இல்லாமல் இட்லி தோசை மாவு தீர்ற மாதிரி இருக்குது. கடைசியாக ஒரு ரெண்டு கரண்டி தான் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம தோசை சுட்டால் ஒரு நாலு தோசை தான் வரும். ஸோ பத்தாமல் போயிடும். இதுவே கொஞ்சம் தண்ணியாக நம்ம ஆப்பம் சுட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு ஆப்பம் வரும். ஆளுக்கு மூணு மூணுன்ட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது கூட பீட்ரூட்டும் நிறைய போட்டு சால்னா வச்சு சாப்பிட்டோங்க. நைட்டு டின்னர் அமக்கலமாக இருந்ததும். உங்கள் வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வெஜிடபிள் சாப்பிட மாட்றாங்க அப்படின்னா நம்ம நான்வெஜ் ஸ்டைலில் ட்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரேவியும் முடிச்சிடுவாங்க, அந்த காய்கறியும் அவங்க சாப்பிட்டுப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சால்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததும். என்ன கொஞ்சம் நம்ம வந்து அந்த கரம் மசாலா போடுறோம்ல, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அந்த ஜீரகம், சோம்பு, அது கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. காரமும் தூக்கலாக போட்டுக்கோங்க. அப்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பீட்ரூட்டுக்கே உண்டான அந்த ஸ்வீட் டேஸ்ட்டு நமக்கு இருக்காது. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சாப்பிடாத வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் டேஸ்ட்டில் கண்டிப்பாக சாப்பிட்டுப்பாங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக டின்னரும் முடிச்சாச்சு, இந்த வீடியோவும் முடிச்சாச்சு. பாய்.